அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு நெத்திலி மீன் கருவாடு குழம்பு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் பாருங்கள். நான் இப்போ வந்து வெ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், தக்காளி, பின்ன கருவாடை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி மூணு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெத்திலி மீன் கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு அஞ்சு முறை கழுவி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தலையெல்லாம் கிள்ளி, ஏன்னா அது கழுவ கழுவ அந்த மண் அழுக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு ஃபைவ் டைம்ஸ் நான் கழுவிட்டேன். இதில் ரெண்டு லெமன் அளவு நம்ம புளி கரைச்சி ஊற வச்சுருக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பானால நான் மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் வெந்தயம் சீரகம் ரெண்டுமே நான் எப்போவுமே பொடி பண்ணி தான் வச்சுருப்பேன். இப்போ நான் அதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம வெந்தயம் சீரகம் போட்ட பவுட்ரு நல்லா பொரிஞ்சு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுறலாம். நல்லா வெங்காயம் கண்ணாடி கலரில் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வதங்கி வந்துடட்டும். அது நல்லா வதங்கி வந்துருச்சு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம கருவாடும் போட்டுக்கலாம். கருவாடு நல்லா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் உப்பு போட்டிருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மூணு பல் பூண்டு வந்து நான் தேங்காய்க்குள்ளே போட்டு அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலையும் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலங்கி வந்துடட்டும், நல்லா வெந்து வந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் நம்ம கீரல் கீரலாக போட்டு வச்சுருக்கோம், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா உள்ளே படுற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வெந்து வந்துடட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் அதை கொதிக்க விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். தேங்காய் பேஸ்ட்டு போட்டுட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுடலாம். தண்ணி கரைச்சி ஊற்றி கழுவி எல்லாம் ஊற்றிடலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் குக்கர் இது மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வந்துடட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஒரு நெத்திலி கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. கருவாடு, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அருமையான டேஸ்ட்டில் ஒரு நெத்திலி மீன் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு நெத்திலி மீன் கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ருசியான எண்ணெய் மிதங்க அருமையான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.